பாடம் 16, நாகமானின் வேலைக்காரி. இந்த பாடத்தில் நம்ம நாகமானுடைய வேலைக்காரி இறை அரசுக்கு முன்மாதிரியாட்டு எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சீரியா நாட்டோட அரசருக்கு பேரு பெனாதாத்து. இந்த பெனாதாத்துடைய படைத்தலைவன் யாருன்னா நாகமான். சரியா? அப்போ சீரிய நாட்டோட அரசர் யாரு? பெனாதாத்து. சீரிய நாட்டோட படைத்தலைவன் யாரு? நாகமான். நாகமான் என்பதற்கு என்ன பொருள்னா இன்பம் பொருள். சரியா? நாகமான் என்பதற்கு இன்பம் என்று பொருள். இந்த நாகமான் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாட்டு இருந்தானா. இந்த நாகமான் ஒரு குஷ்டரோகி. இந்த நாகமானுக்கு உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா அப்படியே தொழு நோய், அப்படி குஷ்டரோகம் மாதிரி இருக்கும், ஒரு தொழு நோயாளி. அப்படி இருக்கச்சுல ஒரு நாள் இந்த நாகமான் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய படையெல்லாம், சீரிய படையெல்லாம் கூட்டிட்டு இஸ்ரவேல் தேசத்தில் யுத்தம் பண்ண போவார். யுத்தம் பண்ணி இஸ்ரவேல் தேசத்தை கைப்பற்றி அங்கே உள்ள எல்லா மக்களையும் அரெஸ்ட் பண்ணி இங்கே சீரிய நாட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்படி இஸ்ரவேல் தேசத்துலேருந்து எல்லாரையும் அப்படி கூட்டிகிட்டு வரச்சுல அந்த கூட்டத்தில் யாரும் இருக்கான்னா ஒரு சிறு பெண்ணும் இருக்காங்க. இந்த நாகமான் என்ன பண்ணுவார்னா, அந்த சிறு பெண்ணை தன்னுடைய மனைவிக்கு பணிவிடை செய்யறதுக்காண்டி நியமிக்கிறாரு. அந்த சிறு பெண் இஸ்ரவேல் தேசத்தை சார்ந்த பெண். இந்த சிறு பெண்ணை தன்னுடைய மனைவிக்கு வேலைக்காரியாட்டு நியமிக்கிறாரு. சரி, அப்போ நாகமானுடைய மனைவிக்கு வேலைக்காரியார் அந்த சிறு பெண், இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த அந்த சிறு பெண். அப்போ ஒரு நாள் இந்த பெண் நாகமானுடைய மனைவியினுடைய வேலைக்காரி நாகமானுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க, இப்படி நாகமானுக்கு தொழுநோய் இருக்குல்ல, இஸ்ரவேல் தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, நீங்க நாகமான அந்த தீர்க்கதரிசியை பார்க்க சொல்லுங்க, அவர் இவருடைய இந்த தொழுநோயை குணப்படுத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா தேவனை குறித்த நற்செய்தியை இந்த நாகமானுடைய மனைவியுடைய வேலைக்காரி சொல்றா. அந்த சிறு பெண் அந்த நாகமானுடைய மனைவி கிட்ட சொல்றா, இப்படி ஆண்டவனை நீங்க இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள தீர்க்கதரிசியை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை இந்த நாகமானுடைய மனைவி நாகமான்ட்ட சொல்றாங்க. இப்போ நாகமான் என்ன பண்ணுவார்னா, இந்த செய்தியை சீரியா நாட்டு ராஜா கிட்ட பெனாதாத்துக்கிட்ட சொல்றாரு. இப்படி அந்த சிறு பெண் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நாகமான் என்ன பண்றாருன்னா சீரிய அரசர் பெனாதாத்துக்கிட்ட சொல்றாரு. உடனே பெனாதாத் சொல்லுவாரு, நான் உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி தரேன், ஒரு கடிதம் எழுதி தரேன், ஒரு நிருபம் எழுதி தரேன். அந்த நிருபத்தை நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்ரவேல் ராஜாட்ட கொண்டு கொடுத்தானா இஸ்ரவேல் ராஜா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரிய ராஜா பெனாதாத் என்ன பண்றாரு, ஒரு லெட்டர் எழுதி நாகமான் கையில கொடுத்து விடுவாரு. நாகமான் என்ன பண்ணுவார்னா அந்த லெட்டரையும் வாங்கிக்கிட்டு இஸ்ரவேல் ராஜாவை பார்க்க போனால் சும்மா போக முடியாது, ஏதாவது கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போகணும். அப்போ இந்த நாகமான் என்ன பண்ணுவார்னா 400 கிலோ வெள்ளி, 6000 பொற்காசு, 10 பட்டாடை இவ்வளோத்தையும் கொண்டுட்டு இஸ்ரவேல் ராஜாவை பார்க்கறதுக்கு போறாரு. போயிட்டு என்ன பண்றாருன்னா அந்த லெட்டரை இஸ்ரவேல் ராஜாட்ட கொண்டு கொடுக்காரு. இஸ்ரவேல் ராஜா அந்த நிருபத்தை வாங்கி வாசிக்கிறாரு. வாசித்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சுக்கிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷனை அவனோட குஷ்டரோகத்திலிருந்து நீக்கி விடுறதுக்கு நான் என்ன கடவுளா? ஒரு மனுஷனை கொல்லவும் உயிர்ப்பிக்கிறதுக்கு நான் என்ன தேவனா? அந்த சீரிய ராஜா என்ன பகைக்கிறதுக்கு சமயம் தேடுறாரு, வகை தேடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரவேல் ராஜா தன்னுடைய ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட எலிசா தீர்க்கதரிசி என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேல் ராஜாட்ட ஆள் அனுப்புறாரு. ஆள் அனுப்பி சொல்றாரு, நீங்க ஏன் வஸ்திரத்தை கிழிச்சுக்கிட்டீங்க? அந்த நாகமான என்கிட்ட அனுப்பி விடுங்க, இஸ்ரவேல்லே தீர்க்கதரிசி உண்டுன்னு சொல்லி அந்த நாகமான் அறிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட சொல்லி அனுப்புறாரு. உடனே நாகமான் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய ஊழியக்காரங்கள், தன்னுடைய ரதம், அந்த படை வீரர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு எலிசா தீர்க்கதரிசியோட வீட்டுக்கு போறாரு. வீட்டு வாசல் கிட்ட வந்து நின்னாச்சு. நின்ன உடனே எலிசா தீர்க்கதரிசி ஆள் அனுப்பி சொல்லி விடுறாரு. எலிசா தீர்க்கதரிசியே வந்து வெளியில வந்து சொல்ல மாட்டாரு, வேற ஒருத்தங்கிட்ட சொல்லி அனுப்புவாரு. என்ன சொல்லி அனுப்புவாருன்னா, நீ போய் யோர்தான் நதியில 7 தரம் ஸ்நானம் பண்ணு, சரியா? நீ என்ன பண்ணும், யோர்தான் நதிக்கு போய் அங்க 7 தடவை முங்கி முங்கி எழும்பணும், அப்போ உன்னோட மாம்சம் எல்லாம் அப்படி சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார். இதை கேட்ட உடனே நாகமானுக்கு பயங்கர கோவம் வந்துடும், கடும் கோவம் வந்துடும். உடனே நாகமான் சொல்லுவார், நான் என்ன நினைச்சேன்னா, அந்த தீர்க்கதரிசி வெளியே வந்து அவருடைய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு என் புண்ணெல்லாம் தடவி விட்டு என்னையும் சொஸ்தமாக்குவாருன்னு நினைச்சேன். ஆனா இவர் என்ன பண்றாரு, யோர்தான் நதியில போய் முங்கி எலும்புன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாகமானுக்கு பயங்கர கோபம் வந்துடும். இந்த இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய இந்த நதியை பார்க்கிலும் தமஸ்குல உள்ள ஆப்னா பர்பா இந்த நதியெல்லாம் நல்லதில்ல, இந்த ஆப்னா பர்பாங்கிற நதியை பார்க்கிலும் இஸ்ரவேலில் இந்த யோர்தான் எனக்கு ரொம்ப பெருசா அப்படின்னு சொல்லிட்டு நாகமானுக்கு பயங்கர கோபம் வந்துடும். அப்போ தமஸ்குல உள்ள நதிக்கு பேர் என்னது? ஆப்னா பர்பார். அந்த ஆப்னா பர்பாரை விடவும் இங்கே உள்ள அந்த தண்ணி நல்லதா சிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நாகமானுக்கு பயங்கர கோபம். அப்போ நாகமானுடைய ஊழியக்காரர் வந்து நாகமான்ட்ட சொல்லுவாங்க, அந்த தீர்க்கதரிசி உங்ககிட்ட கஷ்டமான விஷயத்தை செய்ய சொன்னா நீங்க செய்வீங்களா? அப்படி இருக்கச்சுல இது எவ்வளவு ஈஸி, தண்ணியில முங்கி எழும்புனா உங்களுக்கு சொஸ்தாயிரும் சொல்றாங்க. அப்போ இது நீங்க எவ்வளவு சீக்கிரமா இதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னோட நாகமான் சரின்னு சொல்லிட்டு கீழ்ப்படியார். கீழ்ப்படி என்ன பண்ணுவாரு, தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கலத்திட்டு அந்த யோர்தான் நதியில போய் 7 தடவை முங்கி முங்கி எழும்புவார். எத்தனை தடவை? 7 தடவை. ஏன்னா தீர்க்கதரிசி 7 தடவை முங்க சொல்லியிருக்காரு. அதனால 7 தடவை அந்த யோர்தான் நதியில முங்கி எழும்புவார். எழும்புன உடனே 7ஆம் தரம் முங்கி எழும்புனோன்னு அவனுடைய அந்த சரீரம் எப்படி மாறிடுச்சு, ஒரு சிறு பிள்ளையோட மாம்சத்தை போல அவன் சுத்தமாட்டம் ஆயிட்டு அந்த புண்ணெல்லாம் நீங்கி ஒரு சின்ன பிள்ளைங்களோட உடம்பு எப்படி இருக்கு, எப்படி ஸ்கின்னெல்லாம் எவ்வளோ அழகாக சுத்தமாக அப்படியே சாஃப்டாக இருக்குல்ல, அது மாதிரி அவனோட புண்ணெல்லாம் மாறி சுத்தமாட்டம் ஆயிட்டான் அந்த நாகமான்.
அப்படி ஆன உடனே அவனுக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு நாகமான் சொல்லுவார், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேற தேவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷம் நாகமானுக்கு. இஸ்ரவேல் தேவன் தான் உண்மையான தேவன், அப்படி வேற ஒரு தெய்வமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேலின் தேவனை போற்றுவார். அப்போ நாகமான் இஸ்ரவேலின் தேவனை புகழ்ந்து சொன்னதுக்கு காரணம் என்னது? அந்த நாகமானுடைய வேலைக்காரி இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி உண்டு, நீங்க அங்க போங்கன்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நாகமான் சுகமாகி இஸ்ரவேலுடைய தேவனை பத்தி எல்லாருக்கிட்டையும் அறிக்கையிடுறாரு. இதே போலதான் நம்மளும் என்ன பண்ணணும்? ஏசப்பாவை பத்தி எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். அவருடைய அன்பை பத்தி, அவருடைய அற்புதத்தை பத்தி எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்ன பண்ணணும்? இறை அரசுக்கு நம்ம முன் மாதிரியாட்டு இருக்கணும்.